திண்டுக்கல் ரயில் நிலையம் அருகே நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக kovai நாகர்கோவில் ரயில்கள் இரண்டு நாட்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளன என்று சேலம் ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. இதனால் வழக்கமான வழித்தடத்தில் ரயில்கள் ஓடாது. பயணிகள் மாற்று நிலையங்களில் ஏறி செல்ல வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. நாகர்கோவில் kovai விரைவு ரயில் நவம்பர் பதிமூன்று, பதினைந்து தேதிகளில் விருதுநகர் கரூர் இடையே மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக இயக்கப்படும். இதனால் திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, கொடைக்கானல் சாலை, திண்டுக்கல், எரியோடு, பாளையம் உள்ளிட்ட நிலையங்களில் ரயில் நிற்காது. மாற்றாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி ஆகியவை கூடுதல் நிறுத்தங்களாக சேர்க்கப்பட்டுள்ளன. இதேபோல் kovai நாகர்கோவில் விரைவு ரயில் நவம்பர் பதிமூன்று, பதினைந்து தேதிகளில் கரூர் விருதுநகர் இடையே திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். இதனால் பாளையம், எரியோடு, திண்டுக்கல், கொடைக்கானல் சாலை, மதுரை, திருமங்கலம் உள்ளிட்ட நிலையங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. பயணிகள் பயணத்துக்கு முன் மாற்றுப்பாதை விவரங்களை சரிபார்க்குமாறு ரயில்வே அறிவுறுத்தியுள்ளது.